தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மேயர் சிறப்புரையாற்றினார்.
எப்பவுமே வந்துட்டு இந்த மாதிரி மக்களை தேடி அந்த இடத்துல போய் நம்ம குறைகளை தீர்க்கும் போது அவங்கள அணுகிறதுக்கும் ஈஸியா இருக்கும். உங்களுக்கும் வந்துட்டு கண்டிப்பா வந்து கார்ப்பரேஷன் ஆஃபீஸ் தான் வரணும்னு இல்லாம உங்களுக்கு பக்கத்திலேயே உங்களோட குறைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த முன்னெடுப்பா இருக்கு. இதுல ஏற்கனவே சொன்ன மாதிரி 745 மனுக்கள்ல 743 தீர்வு கண்டிருக்காங்க. ஸோ அதுலயே உங்களுக்கு தெரியும் இந்த முகாம் வந்து எவ்வளவு சிறப்பா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க கொண்டு வந்திருக்க மனுக்களையும் உடனுக்குடனே வந்து உங்களுக்கு சொல்யூஷன் செஞ்சு தருவோம் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஏற்கனவே வந்து நம்ம வந்து இந்த முகாம் ஆரம்பித்து மிக சிறப்பாக நடைபெற்றாலும் அதான் மெயின் ஆஃபீஸ்க்கே அலைஞ்சிக்கிட முடியாது. ஆணையாளர் மற்றும் அது துறை சம்பந்தப்பட்ட அனைவரும் இருந்தாலும் பேர் மாற்றமாக இருக்கட்டும், பெர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், உடனே உடனே வரும். ரோடு என்ன எடுக்கணும், ரோடோட கான்செப்ட் முன்னாடி கவுன்சிலர் கோரிக்கை, நான் நேராக போகிற சந்திக்கிற கோரிக்கை, ஸ்கூல் போகிற சோனு, கோயில் போகிற சோன் ரோடெல்லாம் கவர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து மக்கள்கிட்ட வந்த மனுவை பொறுத்து நம்ம எல்லாமே கவர்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டோம். கிட்டத்தட்ட 964 ரோடில் ஒரு 200 கம்ப்ளீட் பண்ணாலும் இன்னும் ஒன்று ஒன்றா படிப்படியாக வந்துட்டு இருக்கு. இப்போ மழைக்குள்ள வேலையை நம்ம செஞ்சு கொண்டிருக்கோம். எந்தெந்த இடத்துல ட்ரெயின் பண்ணணும், ஏன்னா கிட்டத்தட்ட 2023ல் நிறைய மழையை பார்த்தாச்சு, 100 வருஷம் இல்லாத மழையை பார்த்தாச்சு. 24ல் அதே அளவு மழை பெஞ்சாலும், சென்டிமீட்டரை சொல்கிறேன், பெஞ்சாலும் ஊருக்குள்ளே தண்ணி வராமல் பாதுகாத்தாச்சு. இந்த வருஷம் அதுலேருந்து எந்தெந்த ஏரியாவில் மோட்ரு யூஸ் பண்ண வேண்டியதோ கிராவிட்டிலையும் போகும், மோட்டர்லையும் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பல்வேறு கட்டங்களாக பிரித்து, அதாவது கிட்டத்தட்ட 206 பார்க் சைட்டு, பார்க் சைட்னா பூங்கா ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் ஒரு 53 அங்கங்கே லைவ்ல இருந்தாலும் மக்கள், அதாவது இளைஞர்கள் விரும்புகிற மாதிரி சின்ன சின்ன உடற்பயிற்சி அந்தந்த இதெல்லாம் சத்தியவிநாயகபுரம் ஸ்கூலில் அங்கே நடந்துட்டு இருக்கு. சத்தியவிநாயகபுரம் இப்படி பழைய பார்க்கையும் ரிப்பேர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கோரிக்கை, கவுன்சிலரோட கோரிக்கை இருக்குது. படிப்படியாக ஒன்று ஒன்றா நிறைவேற்றப்படும். இந்த ஏரியாவில் ஒரு சில இடத்துல கிருஷ்ணராஜபுரம் கிட்டத்தட்ட 30 வருஷம் 40 வருஷம் இல்லாத பகுதி ரோடோ காணோ வந்து கொண்டிருக்கிறது. அந்த பகுதி நிறைவேற்றப்படும் தெரிவிச்சுக்கிறேன். 243 ரெண்டு நடவடிக்கை உள்ள உங்களுக்கு தெரியும். குடிநீர் சம்பந்தமாக குடிநீர் இல்லாதவங்களுக்கும் தீர்வு பிரச்சனை இருக்குது. ஏன்னா அந்த ஹவுசிங் போர்டு லேண்ட் டிஸ்ட்ரிபியூட் நடந்துட்டு இருக்கு. அது அரசாங்க ஜீவோ இருக்குது. என்ன இருக்குன்னா, தேவைக்கு எடுத்த இடம் யூஸ் பண்ணாட்டா அவங்களுக்கே கொடுத்துருவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஈபி இருக்குது, வீடு கட்டிட்டாங்க, நம்ம தீர்வை போட்டாச்சு, குடிநீர் அபிடவுட் முறையில் கொடுப்போம். என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை உடனே தெரிவித்து ரெடி பண்ணிக்கிறோம்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இது போக நீங்கள் கால் சென்டர்லையும் கூப்பிடலாம். இது போக உங்களுடன் முதல்வர் ஸ்கீம் கிட்டத்தட்ட நம்ம முதல் 3 வார்டு போட்டு கிட்டத்தட்ட 60 வார்டு முடிச்சாச்சு. 40 நம்ம மாநகராட்சிக்கு அலாட் பண்ணது. அந்த போட்டால் அங்கங்கே இப்போ 6 வார்டு 4 வார்டாக நடந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் நீங்கள் விட்டு போனால் 43 துறைகள் இருக்குது. இந்த 43 துறைகள் கொடுத்தாலும் அது செயல்படும் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கங்க.
கைலாஸ் ஆரம்பம் காலேஜ் வந்து இந்த ஐ டொனேஷன்
பார்த்து தான்.
தனித்தனியா.
ஒரு தனியாக போட்டாச்சு. இவனுக்கு வந்து சேர்த்தே கட்டி தனியா. போன.